அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. வீரபாண்டி பிரிவில் நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வந்துட்டு அமைச்சிருக்காங்க. 2 BHK வீடு, கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு, கிழக்கு பார்த்து இருக்குது. இது வந்து தனி தனி வீடு. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து 45 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. போர்வெல், EB connection ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணி ரெடி டு மூவ் ஹவுஸாக இந்த வீடு வந்து இருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். விருப்பப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.